சந்தோஷமா இருக்கிறேன். அல்லேலூயா. சரி, நம்ம இன்னைக்கு வேதாகமத்துல மொத மொத ஒருத்தர் கர்த்தரை தொழுது கொண்டார். தொழுது கொள்ளுகிற வார்த்தை அங்கதான் வருது. மொத மொத கர்த்தரை தொழுது கொண்டவரை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தரை தொழுது கொள்வோம்னா ரெண்டு சம்பவம் நடக்கும். ஒன்று, ஏசப்பா நம்மளை உயர்த்துவார். ரெண்டாவது, ஒரு சேதமும் நமக்குள்ள வராதபடி கர்த்தர் பாதுகாப்பார். ஆமென். உங்களுக்கு விருப்பமா ஏசப்பா நம்மளை உயர்த்தினா? நமக்கு எந்த ஒரு சேதமும் வராதபடி கர்த்தர் பாதுகாத்தா விருப்பமா? அல்லேலூயா. அதை குறித்து இன்னைக்கு தியானிக்கலாம். நான் ஒரு ஜெபம் பண்ண பிற்பாடு தம்பிங்க வந்து பாட்டு பாடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏனோஸை குறித்து கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போறோம். அல்லேலூயா. சரி, ஜெபம் பண்ணலாமா? கண்களை மூடலாம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இதோ ஆண்டவரே, வந்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் ஆண்டவரே எங்களோடு இருக்கட்டும். இந்த பிள்ளைகளுடைய இருதயத்துல கர்த்தர் நீங்க வாசம் பண்ணுவீராக. வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.
மேய்த்த தாவீது நானே, தாவீது நானே, நாட்டை ஆளும் நல்ல ஒரு ராஜாவானே. ஆட்டை மேய்த்த தாவீது நானே, நாட்டை ஆளும் நல்லதொரு ராஜாவானே. கடிக்க வந்த சிங்கத்துக்கும் கரடிக்கும், பிடிக்க வந்த சவுல் ராஜா படைகளுக்கும் தப்புவித்த தேவன் என் அடைக்கலமானார். அவர் மனசுக்கேத்த மகனாக நானும் வாழ்வேன். தையரத்தையா, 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 தையரத்தையா. ஆட்டை மேய்த்த தாவீது நானே, நாட்டை ஆளும் நல்லதொரு ராஜாவானே. ஆட்டை மேய்த்த தாவீது நானே, நாட்டை ஆளும் நல்லதொரு ராஜாவானே.
முத முத கர்த்தரை தொழுது கொண்டது யாருன்னா ஏனோஸ். சொல்லுங்க, ஏனோஸ். இவர் தான் முத முத கர்த்தரை தொழுது கொண்டார். கர்த்தரை தொழுது கொண்டா ஏசப்பா நமக்கு ரெண்டு நன்மை செய்வார். ஒன்று, கர்த்தர் நம்மளை உயர்த்துவாரு. ரெண்டாவது, ஒரு சேதமும் வராதபடி அப்பா நம்மளை பாதுகாப்பார். நம்புறீங்களா? அல்லேலூயா. வாயை திறந்து பேசுங்களேன். நம்புறீங்களா? ஆமென். அல்லேலூயா. கவனிக்கலாம். இந்த வசனத்தை சொல்லி கொடுத்துட்டு அதை நமக்கு எப்போ ஒரு சேதமும் வராது, ஆண்டவர் எப்போ நம்மளை உயர்த்துவார் என்று சொல்லி நம்ம ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். கவனிக்கலாம். சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான்.
குமாரன் பிறந்தான்.
அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான்.
அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான்.
அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள
அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள்.
ஆரம்பித்தார்கள். ஆதியாகமம் 4:26.
ஆதியாகமம் 4:26.
திரும்ப சொல்லலாம். சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான்.
சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான்.
அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான்.
அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான்.
அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள
அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள்.
ஆரம்பித்தார்கள். ஆதியாகமம் 4:26.
ஆதியாகமம் 4:26.
சரி பிள்ளைகளா, இங்க ரெண்டு பேர் வருது. ஒன்னு சேத்துன்னு வருது, இன்னொன்று ஏனோஸ்ன்னு வருது இல்லையா? இவங்களை குறித்து நான் சொல்லிட்டு நமக்கு ஒரு சேதமும் வராதபடி கர்த்தர் எப்படி உயர்த்துவார் என்று சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஆமென். கவனிக்கலாம். இப்ப இருந்தே நீங்க வேதத்தை கத்துக்கினாதான் நீங்க அண்ணன் மாறும்போது வளரும் போது அருமையா கர்த்தருடைய ஊழியத்தை சின்ன வயதுல இருந்தே கர்த்தருடைய வேத வசனத்தை நம்ம இருதயத்துல எழுதி வச்சுட்டோன்னு வச்சுங்களேன், நமக்கு எந்த ஒரு சேதமும் வராதபடி கர்த்தர் பாதுகாக்கிறது மாத்திரம் இல்லாம ஆண்டவர் நம்மளை உயர்த்திக்கினே போவார். ஒரு பிள்ளைய ஒரு மனுஷனை பரிசுத்தமாக்குறது எது? வேத வசனம் தான். அதனால வேத வசனத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும். புரியுதுங்களா? சிறு வயதிலிருந்தே தேவாலயத்துல வளர்ந்த, ஆசாரிப்பு கூடாரத்துல வளர்ந்த சாமுவேலு பெரிய தீர்க்கதரிசியா கர்த்தர் மாற்றினார். அவர் வேத வசனத்தை படிச்சாரு. வேத வசனத்தின் மூலியமாக கர்த்தர் தன்னை அவருக்கு என்ன பண்ணார்னா வெளிப்படுத்தினார்னு இருக்குது. அதனால வேத வசனத்தை கத்துக்கணும். புரியுதுங்களா? எல்லாரும் பாருங்க, இங்க எத்தனை பேர் கொடுக்கப்படுது? சேத்து, ஏனோஸ், ரெண்டு பேர் கொடுக்கப்படுது இல்லையா? பாருங்க, ஆதாமுக்கு மூன்றாவது மகனாக யாரு பிறக்கிறார்னா சேத்து பிறக்கிறார். இந்த சேத்துக்கு யாரு பிறக்கிறதுனா ஏனோஸ் என்று ஒரு மகன் பிறக்கிறாரு. அப்ப ஏனோசுடைய நாட்கள்ல தான் முத முத ஜனங்க கர்த்தர் என்ன பண்ணாங்க? தொழுது கொள்ள ஆரம்பித்தாங்க. எப்போ முத முத கர்த்தர் என்ன பண்ணாங்க? தொழுது கொள்ள ஆரம்பித்தாங்க. அப்போ இந்த ஏனோஸ் யாருடைய பேரன்? ஆதாமுடைய பேரன். ஆமென், அல்லேலூயா. இப்ப புரிஞ்சிடுச்சுங்களா? இங்க ரெண்டு பேர் வருது. ஆதாமுக்கு யாரு பிறந்தது மூன்றாவது மகனாக? சேத்து. அப்ப சேத்துடைய பையன் யாரு? ஏனோஸ். ஆதாமுடைய பேரன் யாரு? Right, very good. சரி, பார்க்கலாமா அப்போ? சரி, கவனிக்கலாம். தேவ பிள்ளைகளை கவனிங்க. முத முத வேதத்துல கர்த்தரை தொழுது கொண்டாருங்க என்ற ஒரு பகுதியே இந்த ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துலதான் வருது. அப்ப ஏனோசுடைய நாட்கள்ல தான் ஜனங்க யாரை தொழுது கொண்டாங்க? கர்த்தரை தொழுது கொண்டாங்க. பாருங்க, தொழுது கொள்ளுதல் என்று சொன்னா என்ன அர்த்தம்னா குனிந்து தேவனுக்கு மரியாதை செலுத்துதல். சொல்லுங்க, செலுத்த.
செலுத்துதல்.
நம்ம கர்த்தருக்கு மரியாதை செலுத்தணும்னா நம்மளை கர்த்தர் உயர்த்துவாரு. ரெண்டாவது, ஒரு சேதமும் வராதபடி ஏசப்பா நம்மளை பாதுகாப்பார். பாதுகாப்பாரா பாதுகாக்க மாட்டாரா? ஆமே. பாருங்க, ஜான் வெஸ்லின்னு ஒருத்தர் இருந்தார். கவனிங்க, அவர் ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு 3 நாள் 4 நாள் நம்ம உபவாசம் பண்ணுவார். அவர் மூலியமா அவர் பிரசங்கம் பண்ணார்னா அந்த தேசத்துல இருக்கிற ஜனங்களெல்லாம் வந்து அவருடைய பிரசங்கத்தை கேட்பாங்க. ஜனங்களுக்குள்ள மனம் திரும்புதல் மாற்றங்களை என்ன பண்ண உண்டாக்குனார். எத்தனையோ பேரால குடியில இருந்து குடிக்க கூடாதுன்னு நினைப்பாங்க, குடிப்பாங்க. அதெல்லாம் அவங்களால விடுதலையாக்கி கொள்ளவே முடியல. ஆனா அந்த ஜான் வெஸ்லி பிரசங்கம் பண்ண பிரசங்கம் பண்ண அவங்கள இருந்து பாவத்துல இருந்து கர்த்தர் நம்மளை விடுதலையாக்கினார். அதனால யாரெல்லாம் விடுதலையாகி நல்ல மனுஷனா வாழ நினைக்கிறாங்களோ எல்லாரும் யாரை தேடி வர ஆரம்பிச்சாங்க? ஜான் வெஸ்லி தேடி வர ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு அவர் என்ன பண்ணா உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி கர்த்தருடைய வார்த்தை என்ன பண்ண பிரசங்கம் பண்ணினார். அவரை தேடி எல்லாரும் போறாங்கன்னு சொல்லி அந்த தேசத்துல இருக்கிற கவர்மெண்ட் என்ன பண்ணா தடை பண்ணி ஜான் வெஸ்லி எந்த மேடையிலும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தாரு, அவங்க அப்பா கல்லறைக்கு போனார். எங்க போனாரு? அவங்க அப்பா கல்லறைக்கு போனார். கல்லறை மேல ஏறி சுடுகாட்டுல நின்னார். பாருங்க, கல்லறை மேல ஏறி நின்னு பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தாரு. ஜான் வெஸ்லி எங்க பிரசங்கம் பண்றாரு? அவங்க அப்பா கல்லறை மேல நின்னு பண்றாரு. அவங்க அப்பா கல்லறை மேல நின்று பிரசங்கம் பண்றாரு சொல்லி எல்லாருக்கும் தெரிஞ்ச உடனே 10,000 ஜனங்கள் நம்ம வந்து கூடினாங்க. பாருங்க, அப்ப கர்த்தரை தொழுது கொண்டு ஜெபிக்கிற பிள்ளைகளை யாரு தடை செய்தாலும் கர்த்தர் அவங்களை உயர்த்திடுவார். ஆமென்.
ஆமென்.
பாருங்க, அதுக்கப்புறம் அவர் குறித்து சாட்சி எப்படி தெரியுமா? 100 வருஷத்துக்கு பிற்பாடு அந்த ஊர்ல போயிட்டு அந்த தேசத்துல போயிட்டு ஒரு வெள்ளைக்காரர் கேட்டாராம், இங்க எங்கேயும் இல்லை அப்படின்னா, எப்படி இல்லாத போச்சு, ஏன் இங்க மதுபானம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதுக்கு அந்த ஐயா சொல்லி, அங்க இருக்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஊர்ல ஒருத்தர் இருந்தாரு, ஜான் வெஸ்லின்னு. அவரு பிரசங்கம் பண்ணுவாரு, ஜனங்கள் எல்லாம் மாறிட்டாங்க. அவர் நடந்து போவாரு, ஜனங்களுக்குள்ள இருந்த பாவங்கள் எல்லாம் விலகி போக முடிய கர்த்தர் செய்தாரு. அதுல இருந்து எங்க தேசத்துல என்ன கிடையாது, குடியே கிடையாது, மதுபானம் கடையே இல்லை. நாங்க மதுபானத்துக்காக எத்தனையோ சட்டம் கொண்டு வராங்க, நம்ம ஊர்ல முடியுதா? முடியல. அதனால ஜெபிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நிச்சயமா உயர்த்துவார். ஆமென். இப்போ உங்க அப்பா அம்மா கூட பாருங்க, அப்பா குடிக்கிற வருத்தமா இருக்கும், இருக்குதா? அண்ணன் குடிக்கிறாங்க, வருத்தமா இருக்கும். அவங்களெல்லாம் கர்த்தர் மாத்தணும்னா நம்ம கர்த்தரை தொழுது கொள்ளணும். ஜெபிக்கும் போது கர்த்தர் மாற்றுவாரா மாத்த மாட்டாரா?
மாற்றுவார்.
நிச்சயமா மாற்றுவார். ஆமென். அப்போ கர்த்தரை தொழுது கொண்டு கர்த்தரை தொழுது கொள்ளுகிற பிள்ளைங்க, சண்டே கிளாஸ் வருகிற பிள்ளைங்க, இந்த சிறுவர் ஆராதனை பங்கெடுக்கிற பிள்ளைகளுக்கு ஏசப்பா முத காரியம் என்ன செய்யறாரு? நம்ம உயர்த்துவார். அப்போ ஜான் வெஸ்லி அங்கிளை எல்லாரும் தடுத்து பார்த்தாங்க, முடிஞ்சுதா? முடியல. கர்த்தர் என்ன பண்ணாரு? உயர்த்தி தான் வைத்தார். ஆமென்.
ரெண்டாவது, தானியேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பாருங்கன்னா, தானியேல் என்றவர் தினமும் 3 வேளை ஜெபம் பண்ணுவார். போவாரு, வீட்டுல போயிட்டு முழங்கால் படிவாரு, பலகணி வழியாய் கரங்களை உயர்த்தி, எருசலேமுக்கு நேரா பலகணி வழியா கரங்களை உயர்த்தின ஜெபிப்பார். பலகணி வழியா ஏன் பலகணி சொன்னா ஜன்னல் வழியா கரங்களை என்ன பண்ணா உயர்த்துவார். அந்த ஜன்னல் வழியா திசையில எது இருக்குன்னா தேவாலயம் இருக்குது. அப்ப பாபிலோன்ல இருந்தாலும் கூட தேவாலயத்துக்கு நேரா கரங்களை உயர்த்தி அவர் ஜெபம் பண்ணாரு. பாருங்க, ஜெபம் பண்ணதுக்காகவே அந்த தேசத்துல அவருக்கு விரோதமாய் காணப்பட்ட அவரோடு பணி செய்த அதாவது பிரதானி என்ன பண்ணாங்கன்னா, இவர் ராஜாவுடைய கட்டளை மீட்டாரு, இவரை கொண்டு போய் எங்க போடுங்க. நீங்க 6ஆம் அதிகாரம் தானியேல் புத்தகம் நீங்க வாசித்து பாருன்னா, தானியேலுக்கு ஒரு சேதமும் வரலையா. சிங்கத்துக்கிட்ட போனா என்ன பண்ணும்? ஒண்ணு அடிச்சு சாப்பிட்றோம், இல்லைன்னா பீறி விட்டுறோம், ஏதாவது ஒண்ணு செய்யுமா இல்லையா? செய்ய இல்லையா? ஆனா தானியேலுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சேதமும் இல்லாதபடி கர்த்தர் பாதுகாத்தார். அப்ப யார் ஆண்டவர் பாதுகாக்கிறாரு? ஆண்டவரை தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளை ஆண்டவர் பாதுகாக்கிறார். அப்ப முதல் காரியம், ஆண்டவரை தொழுது கொள்வோமானா, ஜெபம் பண்ணுமானா ஏசப்பா உயர்த்துவார். ரெண்டாவது, நமக்குள்ள எந்த ஒரு சேதமும் வராது. பாருங்க, தானியேல சிங்ககபில போறதுக்கு முன்னாடி அவர் கூட வேலை செய்யறாங்க இல்லையா, அவர் மேல போறாமையா இருந்த அந்த பிரதானிகள் என்ன பண்ணாங்க தெரியுமா? அதாவது 21 நாள் 20 நாள் கிட்ட சிங்கத்தை பட்டினி போட்டாங்க. பட்டினியா இருக்கிற சிங்கம் விடுமா? தானியேல போட்டோன்யா அடிச்சு காலி பண்ணி சாப்பிட்டேன் இல்லையா? ஆனா பாருங்களேன், ஒரு சேதமும் வரல, சிங்கம் அவரை ஒன்னையும் பண்ணல. இவர் பாட்டு சிங்க கபில தூங்குறாரு, சிங்கம் இவரை பாதுகாக்கிற மாதிரி கர்த்தர் செஞ்சிட்டார். அப்போ என்ன பண்ண, நம்ம ஜெபிக்கணும். ஆராதனை எப்பெல்லாம் ஆராதனை நடக்குதோ அப்பெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல காணப்படும் போது நமக்கும் ஒரு சேதாரம் வராதபடி ஏசப்பா பாதுகாப்பாரா? ஆமென், அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
பாருங்க, இவரை குற்றப்படுத்தினாங்கல்ல, அவங்கள கூட்டும் போய் ராஜா என்ன பண்ணாருன்னா சிங்க கபில போடுன்ட்டார். அவங்கள கூட்டின்னு போறாங்க. அவங்கள கூட்டின்னு போறதுங்கன்னா நாளைக்கு இவங்களை போடுன்னு ராஜா சொன்னாரு பாரு. அதுக்குள்ளே இவங்க என்ன பண்ணாங்க, நல்லா இளம் கன்றுகளா வெட்டி சிங்கத்துக்கு என்ன பண்ண போட்டாங்க. நைட்லயே போட்டாங்க. சிங்கம் சாப்பிட்டுச்சுன்னு விஷயம் 4 நாள் 5 நாள் ஆனா கூட வேட்டையாடாது, அது ஜீரணமாகிற வரைக்கும். இப்ப நைட்டெல்லாம் ஃபுல்லா இளம் கன்றா சாப்பிட்டுச்சு. எது? சிங்க கபில இருக்கிற சிங்கங்க சாப்பிட்டுச்சு. இவங்க நினைக்கிறாங்க நம்ம போய் நாளைக்கு போடுவாங்க, போட்டாலும் நம்ம என்ன பண்ணாது, ஒண்ணுமே வராதுன்னு நினைச்சாங்க. ஆனா இவங்க அவங்க யாரெல்லாம் தானியேலை குற்றப்படுத்தினாங்களோ அவங்க மனைவி பிள்ளைங்க அச்சு உள்ள தூக்கின்னு போயிடுச்சு. எங்க தூக்கின்னு போயிடுச்சு? உள்ள தூக்கின்னு போயிட்டு ஒரு எலும்பு கூட மிச்சம் வைக்கல. அப்போ ஏசப்பா தொழுது கொள்பவர்கள் கர்த்தர் எவ்வளவு பாதுகாப்பா இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. அதனால நம்ம யாரை தொழுது கொள்ளணும்? கர்த்தரை தொழுது கொள்ளணும். அப்ப தொழுது கொண்டா நமக்கு ரெண்டு காரியத்தை ஏசப்பா செய்யறார். ஒண்ணு என்னது? உயர்த்துவார். ஜான் வெஸ்லி அங்கிளை கர்த்தர் உயர்த்தினாரா? எல்லாரும் தடை பண்ணாங்க. அவர் யாரா உயர்வை தடுக்க முடிஞ்சதா? இல்லை. ஏசப்பா உயர்த்தினார். ரெண்டாவது, கர்த்தருடைய பிள்ளைகளை தானியேலை எத்துமை சிங்க கெபில போட்டாங்க. அவரு சிங்கம் சேதப்பட்டுச்சுதா? இல்லை. கர்த்தர் என்ன பண்ணார்? பாதுகாத்தார். ஆனா அவருக்கு விரோதமா இருந்தவங்க குடும்பமே இல்லாதபடி போனது. அதனால நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தரை தொழுது கொள்ளணும், ஜெபிக்கணும். காலையில எழுந்த உடனே முழங்கால் படியிட்டு, ஏசப்பா எங்க அப்பாவை மாத்துங்க, எங்க அம்மா ஆண்டவரே நாங்க குடும்பமா சர்ச்சைக்கு போகணும், எங்க அப்பா குடிக்க கூடாது, எங்க அண்ணன் குடிக்க கூடாது, எங்க கிராமத்துல இருக்கிற அங்கிள் அண்ணெல்லாம் குடிக்க கூடாது ஆண்டவரே, நீங்க மாத்துங்க ஆண்டவர் சொல்லி நம்ம சூனாம்பேடு கிராமத்துக்காக ஜெபிக்கணும். நம்ம ஜெபிச்சா கர்த்தர் மாத்தாரா மாத்த மாட்டாரா? நிச்சயமா மாத்துவார். ஆமென். சரி, அப்போ வேதத்துல முத முத யாரு கர்த்தரை தொழுது கொண்டது? ஏனோசுடைய நாட்கள்ல தான் முத முத கர்த்தரை என்ன பண்ண தொழுது கொள்ள ஆரம்பித்தாங்க. அப்ப ஏனோசு யாருடைய பேர்?
ஆதாம்.
Right, very good. யாருடைய மகன்? சரி, ஜெபம் பண்ணலாமா? முழங்கால் படிடலாம், முழங்கால் படிடலாம். பண்ணலாமா? ஜெபம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே அப்பா. எங்களை அதிக அதிகமான இஸ்லாமிய தகப்பனே அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இதோ இந்த சிறுவராதனை தேவன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்தீரே, அதற்காய் கூட நன்றி, நன்றி தகப்பனே அப்பா. வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கூட ஜெபிக்கிறோம் தகப்பனே அப்பா. இதோ தகப்பனப்பா, சொல்லப்பட்ட என் தேவன் வேத வசனமானது என் தேவன் பிள்ளைகளின் இருதயத்தில் என் தேவன் அப்பா, என் தேவன் அப்பா நீங்கள் பதித்துக் கொள்ளுவதற்காய் கூட நன்றி, நன்றி தகப்பனே அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே அப்பா. சிறு வயதிலிருந்து என் தேவன் அப்பா பிள்ளைகள் உம்மை தொழுது கொள்ள என் தேவன் அப்பா நீங்கள் தகப்பன் கிருபை செய்யுங்க தகப்பனே அப்பா. உம்மை துதிக்கிறோம் தகப்பன் அப்பா. இந்த பிள்ளைகளோடு உம்முடைய கரம் இந்த தேவைகளை சந்திங்க. அவங்க குடும்பத்தை கூட என் தேவன் அப்பா நீங்கள் ஆசீர்வதிங்க தகப்பனே அப்பா. வார்த்தையானது என் தேவன் தினந்தோறும் பிள்ளைகளை நடத்தக்கூட என் தேவன் இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பன் அப்பா. என் தேவன் அப்பா, இதோ இந்த சிறு வயதிலிருந்து என் தேவன் அப்பா தகப்பனே உம்மை நோக்கி பிள்ளைகள் கூப்பிடுகிற என் தேவன் அப்பா அந்த ஒரு கிருபையை தகப்பன் அப்பா ஒவ்வொரு பிள்ளைக்கும் நீங்க தாங்க தகப்பனே அப்பா. உம்மை துதிக்கிறோம் என் தேவன் அப்பா. இதை நடத்துற என் தேவன் ஊழியக்காரியை நீர் ஆசீர்வதிங்க. இந்த சிறுவர் ஊழியத்தை என் தேவன் அப்பா இன்னும் பல மடங்காய் நீங்கள் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக்கோங்க, பொறுப்பெடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமென். அல்லேலூயா.